தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வேத பகுதி மத்தேயு 13ஆம் அதிகாரம் 5 மற்றும் 6ஆம் வசனங்கள். சில விதை அதிக மண்ணில்லாத கற்பாறை இடங்களில் விழுந்தது. மண் ஆழமாயிராததினாலே அது சீக்கிரமாய் முளைத்தது. வெயில் ஏறின போதோ தீந்து போய் வேரில்லாமல் உலர்ந்து போயிற்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடலோரமாக ஒரு பகுதியில் போய் உட்கார்ந்துருக்காங்க. ஆண்டவர் உட்கார்ந்துருந்ததை பார்த்த உடனே திரளான ஜனங்கள் வந்து அவரிடத்துல வந்து வர்றாங்க. வந்த உடனே ஆண்டவர் வந்து படகுல போய் ஏறி உட்காந்து அநேக விஷயங்களை வந்து உவமையாக வந்து அவங்களுக்கு வந்து சொன்னாங்க. அதில் இது வந்து விதைக்கிறவன் உவமை, விதைக்கிறவனை குறித்த ஒரு உவமையை வந்து ஆண்டவர் சொல்கிறாங்க. விதைக்கிறவன் ஒருவன் வந்து விதைக்க வந்து புறப்படுறான். அப்போ வந்து சில விதைகள் வந்து அதிக மண் இல்லாத கற்பாறை இடத்துல போய் அந்த விதை வந்து விழுது. அப்போ கற்பாறை இருக்கும்போது அந்த இடத்துல வந்து அதிக மண் இல்லை, ஆழமாக மண் வந்து ஆழமாக இல்லை. அப்போது அது வந்து போட்ட உடனே வந்து அந்த விதை வந்து முளைச்சிட்டு, ஆனால் வெயில் அடிக்க அடிக்க அது வந்து தாங்கி கொள்ள முடியலை. வேர் இல்லாததுனால அது வந்து உலர்ந்து போயிடுது. அதிக மண் இல்லாத கற்பாறை இடம் அப்படிங்கிறது வந்து வேத வசனத்தை வந்து அவங்க மகிழ்ச்சியோடு கேட்டு அதை ஏற்றுக்கொள்ளுவாங்க. அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்களை வந்து அது வந்து குறிக்குது. இப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து வசனத்தை வந்து நல்லா கேட்பாங்க. உபதேசம் செய்யும்போது அந்த வசனத்தை வந்து நல்லா கேட்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள வந்து வேர் இல்லை. வேர் இல்லாததன் காரணமாக அவங்களுடைய விசுவாசம் வந்து உறுதியற்று காணப்படும். இப்போ வெயில் அப்படிங்கிறது உபத்திரவம், துன்பம், பாடுகள், இதை மாதிரி காரியங்கள் அவங்களுக்கு வரும்போது அவங்க வந்து விசுவாசத்திலிருந்து வந்து அவங்க வந்து விழுந்து போகிறாங்க. இப்படிப்பட்ட மனிதர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஆண்டவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் மட்டும் வேணும். ஏதாவது கஷ்டங்கள், துன்பம், போராட்டம் அப்படி ஏதாவது வந்துட்டு லைஃப்பில் அப்படின்னா அவங்க வந்து ஆண்டவரை விட்டு விலகி போயிடுவாங்க. ஆனால் அவங்க வந்து அதற்கான விலைக்கிரயம் வந்து செலுத்த மாட்டாங்க. ஆசீர்வாதம் மட்டும் வந்து பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இவங்க வந்து ஆண்டவரை பின்பற்றக்கூடிய ஒவ்வொருத்தரும் வந்து துன்பப்படுவாங்க அப்படிங்கிற வசனத்தோட உண்மைத்தன்மையை வந்து அவங்க வந்து அறிந்திருக்கலை. எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் வந்து வசனத்தின் நிமித்தம் உபத்திரம், துன்பம் வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை வந்த உடனே வந்து ஒவ்வொருத்தரும் இதை மாதிரி ப்ராப்ளமில் சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னா அது இடரல் அடைகிறாங்க.
இந்த வசனத்தின் நிமித்தம் வரக்கூடிய அந்த உபத்திரவம், துன்பம் வந்து வெயிலுக்கு அடையாளமாக வந்து உவமையாக வந்து இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. வேர் ஆழமாக இருந்தால் அந்த செடிக்கு வந்து வெயில் வந்து பயனுள்ளதாக இருக்கும். அந்த தாவரம் நல்லா வளர்கிறதுக்கு அந்த வெயில் வந்து உதவி புரியும். ஆனால் வேர் ஆழமாக இல்லைன்னா அந்த வெயில் வந்து அந்த செடியை வந்து உலர்ந்து போகிறதுக்கு காரணமாக அமைஞ்சு போயிடும். இப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து அவங்க எதிர்பார்த்த அந்த உலக பிரகாரமான நன்மைகள் கிடைக்கல அப்படின்னு உடனே ஏமாற்றம், கசப்பு அவங்களுக்குள்ளே வந்து அவங்க வந்து பின்மாற்றம் அடைகிறாங்க. அவங்க வந்து முடிவு பரியந்தம் வந்து அவங்க நிலைத்திருப்பதில்லை. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, நான் அவங்க வந்து ரட்சிக்கப்படாத சகோதரி அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சேன். நினச்சி ஒரு நாள் பஸ்ஸில் வச்சு அவங்ககிட்ட வந்து ஆண்டவரை குறித்து சொல்லணும், ஆண்டவரோட அன்பை குறித்து அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினச்சி அவங்க பக்கத்தில் வந்து உட்காந்தாங்க. நான் சொல்ல ஆரம்பித்தேன். பார்த்தா அவங்க சொன்னாங்க, நான் 20 வருஷமாக சர்ச்சுக்கு போயிருக்கேன் அப்படின்னாங்க. அவங்க வந்து 20 வருஷமாக சர்ச்சுக்கு போயிருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஆண்டவரை அறியாதவங்க. ஆனால் அவங்க ஹஸ்பண்ட் வந்து சர்ச்சைக்கு போகலாம் அவங்கள வந்து அனுமதிச்சிருக்காங்க. அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டை வந்து ஆண்டவருக்குள்ளே அவங்க வந்து கொண்டுட்டு வரலை. ஆனால் அதற்கு மாறாக அவங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து கொஞ்சம் பிரச்சனை, போராட்டம், இந்த அவங்க சர்ச்சைக்கு போகிறது நிமித்தமாக ஹஸ்பண்டுக்கு இடையில வந்து சர்ச்சைக்கு போகிற விஷயங்கள் அது பிடிக்கல வைக்கலன்னு சொன்ன உடனே உடனே அவங்க வந்து அப்படியே அவங்களாவே சேஞ்ச் ஆகிட்டாங்க. அவங்கள வந்து ஒரு கிறிஸ்டியன்னு சொல்ல முடியாது, அந்தளவுக்கு அப்படி ஒரு பின்மாற்றத்தில் வந்து போயிட்டாங்க. இப்படி உலக ஆசீர்வாதங்களுக்காக ஆண்டவரை தேடுறவங்க இருக்காங்க. எல்லாம் கிடைச்சா, எல்லாம் இருந்தால் ஆண்டவரை பின்பற்றுவேன், இல்லைன்னா வந்து நான் பின்பற்ற மாட்டேன், அதை மாதிரியும் மக்கள் வந்து இருக்கிறாங்க. சில பேர் ரொம்ப கஷ்டம், நெருக்கடி, போராட்டமான சூழ்நிலை, வியாதி, இதை மாதிரி பில்லி சூனியம் பிரச்சனை, இதை மாதிரி ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலைகள் வரும்போது என்ன பண்ணிடுவாங்க, மற்றவங்க என்ன ஆலோசனை கொடுக்காங்களோ அந்த ஆலோசனையின்படி மற்ற இடத்துக்கு போயிடுவாங்க. ஆண்டவர்கிட்ட என்னால் சரிப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு யாராவது எங்கிட்டாவது கூப்பிட்டாங்கன்னா அப்படி போயிடுவாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தை எடுத்துக்கிட்டால் நிறைய விசுவாச பிள்ளைகளுக்கு வந்து பல்வேறு விதத்தில் வந்து சோதனைகள். சர்ச்சைக்கு போனவங்களுக்கு சர்ச்சைக்கு போக முடியாதபடி சில பேருக்கு வந்து தடைகள். அது மாதிரி லைஃப்பில் நிறைய போராட்டம், வியாதி, சில பேருக்கு வியாதினால் இப்படி வந்து விசுவாச பிள்ளைகளுக்கு வந்து நிறைய கஷ்டங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். விதமான போராட்டங்களோட பிரச்சனைகளோட தான் ஒவ்வொருத்தரும் வந்து ஓடிட்டுருக்காங்க. நமக்கு கஷ்டமும் பிரச்சனைகளும் துன்பமும் வரும்போது மற்றவங்க வந்து சில நேரங்களில் வந்து சொல்லுவாங்க, அதாவது உனக்கு வந்து இந்த பிரச்சனையிலேருந்து உன் ஆண்டவர் விடுதலை தந்துட்டாங்களா, உனக்கு சரியாயிட்டா இந்த பிரச்சனையை உன் ஆண்டவர் சரி பண்ணலை, இதை மாதிரி சொல்லி இதை மாதிரியான வார்த்தைகளால் வந்து நம்ம வந்து சோர்ந்து போகும்படியான சில வார்த்தைகள் வந்து பேசுவாங்க. இதையெல்லாம் தாண்டி வந்து நம்ம வந்து விசுவாசத்தில் வந்து நிலை நிற்கணும். நிறைய பேர் இந்த கற்பாறையில் விழுந்த விதை மாதிரி வசனத்தை கேட்டு எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்குள்ளே வந்துடுறாங்க. நிறைய பேர் அப்படி இருக்காங்க, வந்துடுறாங்க. வந்துட்டு கஷ்டம் வந்துட்டு அப்படின்னா ஒரு சோதனை, போராட்டம், வீட்டில் ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வந்துட்டுன்னா அப்படியே வந்து ஆண்டவரை விட்டு வெளியே போயிடுவாங்க. சில பேர் ஆண்டவருக்குள்ளே இல்லாமல் உலக பிரகாரமான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருப்பாங்க. ஆண்டவரை தேடாமல் உலக பிரகாரமான வாழ்க்கை வாழ்கிறதும் பின்மாற்றத்தில் போகிறதும் ஆண்டவரை விட்டு விலகி போகிறது எல்லாமே ஒரே ஒரே காரியம்தான். நம்ம இந்த உலகத்திலே எடுத்துக்கிட்டால் ஒரு வேலை கிடைக்கணுன்னா நம்ம வந்து ரிட்டன் டெஸ்ட் எழுதணும். அந்த சிலபஸில் உள்ளதை ஃபுல்லாக படித்து ரிட்டன் டெஸ்ட் எழுதி அதில் பாஸ் பண்ணணும். அதில் பாஸ் பண்ணி வந்தால் இன்டர்வியூ வைப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் பாஸ் பண்ணணும். அந்த இன்டர்வியூவும் பாஸ் பண்ணனா அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வைப்பாங்க. இவ்வளோ ப்ராசஸ், இந்த 3 ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ண பிறகு தான் வந்து ஒரு ஜாப்புக்கு வந்து சூஸ் பண்ணுவாங்க. நம்ம அப்போ பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ளணும்னா இந்த பூமியில் நமக்கு எவ்வளோ டெஸ்ட் இருக்கும். நம்ம ஆண்டவரோட வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்டு போகணுன்னாலும் சரி, நம்ம பரலோக ராஜ்யத்தை நம்மளுடைய மரணத்திற்கு பிறகு நம்ம பெற்றுக்கொள்ளணுன்னாலும் சரி, நம்ம வந்து இந்த உலகத்தில் வந்து ஆண்டவர் மேலே எவ்வளவு விசுவாசம் வச்சுருக்கோம், அவர் மேலே எவ்வளவு நம்பிக்கை வச்சுருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுடைய விசுவாசம் வந்து சோதிக்கப்படும். நாம் முடிவு பரியந்தம், அதாவது நம்மளுடைய கடைசி மூச்சு உள்ள வரை வந்து நம்ம ஆண்டவருக்காக வந்து நிலைத்திருக்கணும். அப்படி நிலைத்திருக்கும் போது தான் நம்ம முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவர்கள் தான் ரட்சிக்கப்படுவார்கள். நாம் எப்படி காணப்படுகிறோம் என்பதை நம்மை நாமே நிதானித்து அறிந்து கொள்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.